அபி அனு ரெண்டு பேருமே சேர்ந்து பிளான் போடுறாங்க. என்ன பண்ணலாம், எப்படியாவது அந்த முரளியை மாட்டி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. சரி, ஒரு ஆளை நம்ம செட் பண்ணுவோம். உன்னை பற்றின எல்லா விஷயமும் எனக்கு தெரியும், நீ பணம் கொடுத்தா மட்டும்தான் நான் ஆதாரத்தை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரவுடியை வச்சு நம்ம மிரட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. எல்லாமே நல்லபடியாக நடக்குமா அப்படின்னு அனு கேட்குறாங்க. நாம் அந்த பர்தா இருக்குல்ல, முஸ்லீம் போடுவாங்களே, அதை நம்ம போட்டுட்டு போகலாம், அப்போ தான் அவனுக்கு தெரியாது, நம்ம ஓரமாக நிற்கலாம், ஒரு ஆளை ரெடி பண்ணிவிட்டு நம்ம போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க அபி. ம் சரி அபி, நீ சொன்ன மாதிரி நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அனு அபி ரெண்டு பேருமே சேர்ந்து போகிறாங்க. ஒருத்தவனை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு மிரட்ட சொல்கிறாங்க. இங்கே பாரு, இவனுக்கு ஃபோன் பண்ணி இவன்கிட்ட நிறைய பணம் கேளு, கேட்டுட்டு உன்னை பற்றின எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லு. அவன் சுயநினைவோடு இருக்கானா இல்லையா அப்படின்றத அவன் வாயாலேயே அவன் சொல்லணும், அப்போ தான் எங்களுக்கு ஆதாரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரியே நான் பண்ணிடுறேம்மா, எனக்கு பணம் மட்டும் கொடுத்தா போதும் அப்படின்னு அந்த ரவுடி சொல்கிறான். சரி நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தலை ஃபுல்லாக க்ளோஸ்லாம் பண்ணிக்கிட்டு அப்படியே மூஞ்செல்லாம் மூடிக்கிட்டு அந்த ரவுடி அப்படியே போகிறான். அபி நின்று அப்படியே ஒளிஞ்சு பார்க்குறாங்க. முரளிக்கு ஃபோன் பண்ண உடனே முரளி ஒரு பெட்டி ஃபுல்லாக பணத்தை எடுத்துக்கிட்டாரு. எடுத்துக்கிட்டு தேடி வராரு அந்த இடத்த. வந்துட்டு இந்த ரவுடி இந்த பக்கம் நிற்கிறான், அந்த பக்கம் முரளி நிற்கிறாரு. நின்றுட்டு இங்கே பாரு, என்னை பற்றி என்ன ஆதாரம் உன்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடி கிட்ட கேட்குறாரு. அந்த ரவுடி கேட்குறான், இங்கே பாரு, ஃபஸ்ட்டு பணத்தை கொடு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு முரளி சொல்கிறாரு, இங்கே பாரு, பணத்தெல்லாம் நான் கொடுக்க முடியாது, என்னோட என்னோட ஆதாரம் எல்லாத்தையும் கொடு அப்படின்னு கேட்குறாரு. அப்படியே நடக்கிற எல்லாத்தையுமே அப்படியே அப்படியே வீடியோ எடுக்கிறாங்க. இங்கே பாரு, உண்மையை சொல்லு, உனக்கு சுயநினைவு எல்லாமே இல்லைன்னு எதுக்கு வீட்டில் இருக்கவங்கள ஏமாத்துற? உனக்கு எல்லாமே இருக்குன்ற விஷயம் எனக்கு தெரியும், எதுக்காக பொய் சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடி கேட்குறான். அதை கேட்டோடனே அப்படியே ஷாக் ஆகுறாரு. என்ன இவன் எல்லாத்தையும் கரெக்டாக சொல்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு. இது யாராவது ப்ளே பண்ணியிருக்காங்களா, யாராவது சுற்றி எங்கேயாவது இருக்காங்களா, இவன் எதுக்கு குறிப்பாக சுயநினைவை பற்றி மட்டும் கேட்குறான் அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே யோசிச்சுட்டு எதுவுமே பேச.